தமிழில் தொழில்நுட்ப கல்வி அவசியம் – கவிப்பேரரசு வைரமுத்து உரை. சென்னையின் அகர்சந்த் மான்மல் ஜெயின் கல்லூரியில் தமிழியல் கல்வியும் அறிவியல் முன்னேற்றமும் என்ற தலைப்பில் இரண்டு நாள் கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. திரைப்பட பாடலாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொகுப்பு நூல்களை வெளியிட்டு பேருரையாற்றினார். தமிழில் தொழில்நுட்ப கல்வி வரவேண்டும் என்றும், தமிழில் படித்தவர்தான் இன்று நாட்டின் முன்னணி விஞ்ஞானிகளாக திகழ்கிறார்கள் என்றும் அவர் வலியுறுத்தினார். நிகழ்ச்சியில் பல கல்வியாளர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு உற்சாகம் காட்டினர். செய்தியாளர் ரமேஷ்.
சிறப்பாக நிறைவேற்றியிருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அகர்சந்த் மான்மல் ஜெயின் கல்லூரியின் பன்னாட்டு கருத்தரங்கிற்கு வருகை புரிந்து உரையாற்றிய சிறப்பு விருந்தினர்.
ஏ எம் ஜெயின் கல்லூரியின் தமிழ்துறை அறிவியல் தமிழ் முன்னேற்றம் என்ற உள்ளடக்கத்தில் பன்னாட்டு கருத்தரங்கத்தை இன்று நிகழ்த்துகிறது. அதன் சொற்பொழிவாளனாக, மலர் வெளியிடுகிறவனாக நான் இன்று கலந்து கொண்டேன். தமிழில் அறிவியல் குறித்து ஓர் ஆழ்ந்த உணர்வு, விழிப்புணர்வு மாணவர்கள் மத்தியில் இன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழில் அறிவியல் இல்லாமல் இல்லை. தமிழன் தொடங்கி இருக்கிறான், ஆனால் தொடரவில்லை என்ற கருத்தை நான் முன்வைத்தேன். அணுவை துளைக்க முடியாது என்பது சில நூற்றாண்டுகள் வரைக்குமான கொள்கை. ஆனால் அதற்கு முன்பே அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரிக்க முடியும் என்று கனவு கண்டவன் தமிழன்.
வலவன் ஏவா வான ஊர்தி என்று ஒரு தொடர் சங்க இலக்கியத்தில் உண்டு. அதற்கு பொருள் ஆள் இல்லாத விண்கலம் என்பது. ஆள் இல்லாத விண்கலத்தை கற்பனை செய்து பார்த்திருக்கிறான் தமிழன். ஞாயிறு சூரியன்தான் இந்த கோள்களுக்கெல்லாம் மூலம், சூரியன்தான் உயிர்களுக்கெல்லாம் மூலம் என்பதை அறிந்துதான் இளங்கோவடிகள் தனது காப்பியத்தில் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் மேருவலம் திரிதலான் ஞாயிறு போற்றுதும் என்று பாடியிருக்கிறார் என்பதும் விஞ்ஞானத்தின் குறிப்புதான். தமிழன் தொடங்கி வைத்தான். இடைக்காலத்தில் தமிழன் பின்தங்கி விட்டான். பின்தங்கி விட்டானா, பின்தங்குமாறு ஆக்கப்பட்டானா என்பது தெரியாது. மத வழிப்பட்ட ஆதிக்கமும் அந்நியர் ஆட்சியும் கல்வி மறுக்கப்பட்ட அடிமைத்தனமும் பலவேறு பண்பாடுகளின் படையெடுப்பும் தமிழர்களை பின்னுக்கு தள்ளிவிட்டன. இன்றைக்கு தமிழில் அறிவியல் கல்வி வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறோம். தமிழன் இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறார்? மேற்கு உலகம் பொருள் கண்டுபிடித்தது, தமிழன் அதற்கு சொல் கண்டுபிடித்தான் என்பதா நமக்கு பெருமை? எலக்ட்ரிசிட்டி அவன் கண்டுபிடித்தது, மின்சாரம் என்ற சொல் நாம் கண்டுபிடித்தது. ராக்கெட் அவன் கண்டுபிடித்தது, ஏவுகணை என்ற சொல் நாம் கண்டுபிடித்தது. செல்போன் அவன் கண்டுபிடித்தது, கைபேசி என்ற சொல் நாம் கண்டுபிடித்தது. டெலிவிஷன் அவன் கண்டுபிடித்தது, தொலைக்காட்சி நாம் கண்டுபிடித்தது. பொருளுக்கு சொல் கண்டுபிடிப்பவனாக இருக்காதே தமிழா, பொருளையே கண்டுபிடிக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சிக்கு உன்னை நீ ஒப்படைத்துக் கொள் என்பதை இந்த மாநாட்டு கருத்தரங்கில் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதன் பயன் எதிர்காலத்தில் விளையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இன்னைக்கு தீபாவளியில மட்டும் எழுநூத்தி தொண்ணூறு கோடி மது விற்பனை ஆயிருக்கு தமிழ்நாட்டுல. இது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு அடுத்த கல்வி வளர்ச்சிக்கு உதவும் நினைக்கிறீங்க?
இந்த மது விற்பனைக்கு மத்தியிலும் இந்தியாவில் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி அதிகமாகத்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணராமல் இல்லை. இந்த மது என்ற இந்த கேடும் இல்லாமல் இருந்தால் நூற்றுக்கு நூறு என்ற கல்வி வளர்ச்சியை தமிழன் எட்டக்கூடும். எதிர்கால உலகம் மதுவுக்கு விரோதமான உலகமாக மலர வேண்டும் என்பதுதான் அறிவுலகத்தின் ஆசை.
இந்த முத்தமிழும் வேணும், அதே நேரத்துல வந்து அறிவியல் தமிழும் கூடுதலா வேணும்னு சொன்னீங்க சார்.
சார், இப்போது தற்பொழுது
அதை பத்தி சொல்லுங்க சார். முத்தமிழும் வேணும், அதாவது இயல் இசை நாடகம் முத்தமிழ்.
நான் அழகாக சொன்னேன், இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழோடு அறிவுலகம் முடிந்து போவதில்லை.
முத்தமிழ் கூடாது என்று நான் சொல்லவில்லை, முத்தமிழ் போதாது என்று நான் சொல்லியிருக்கிறேன். முத்தமிழோடு நின்றுவிட்டால் தமிழன் கடந்த நூற்றாண்டிலேயே கனவு கொண்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். இன்றைக்கு இதோ நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த ஒளிப்பதிவு கருவி விஞ்ஞானத்தால் வந்தது, இந்த ஒலி பெருக்கி விஞ்ஞானத்தால் வந்தது, ஒளி பரப்பு விஞ்ஞானத்தால் வந்தது. எல்லாமே இந்த வாழ்க்கையே விஞ்ஞானத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விஞ்ஞானத்தை நாம் முழுக்க புறந்தள்ளிவிட முடியாது. அதனால் மூன்று தமிழ் என்பது வாழ்வுக்கு, புற வாழ்க்கைக்கு அறிவியல் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். நான்காவது தமிழாக அறிவியல் தமிழ் மகுடம் சூட வேண்டும். அப்போதுதான் உலக மாந்தனாக தமிழன் உய்ய முடியும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறோம்.
சார், இந்தியாவில தமிழகம் வந்து ஒரு முன்மாதிரியான மாநிலமா மாநிலமா இருக்கிறது. ஆனால் தற்போது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லை. அதாவது ஒரு ஒரு கொள்கை இல்லாத ஒரு சினிமா, அதாவது வேறு ஒரு இது பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய அவர்கள் பின்னால் வந்து இளைஞர்கள் சொல்றாங்க, அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளம் சொல்லப்படுது. ஆனா அந்த அந்த இளைஞர்களுக்கு அரசியல் புரிதல் வந்து இதற்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் யாருமே வந்து கற்றுக் கொடுக்காம அவங்க சைடு ஒரு மனுஷன் வந்து பார்க்கப்படுது.
உங்களுடைய அறிவான கேள்வியை நான் ரசிக்கிறேன் தோழரே, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கருத்தை நான் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். நம் நாட்டில் கல்வி கற்றவர்களெல்லாம் கற்றவர்களா? எழுத்தறிவு பெற்றவரெல்லாம் அறிவுள்ளவரா? சரி, எழுத்தறிவு பெற்றவனெல்லாம் வேலை வாய்ப்பு கிட்டி விட்டதா? இந்த நாட்டில் ஒரு பக்க அரசியல் புரிதல் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் கல்வி முழுமையில்லை என்பது, பள்ளி கல்வியோடு பல பேர் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொண்டார்கள் என்பது, இன்னொன்று படித்தவர்களுக்கெல்லாம் வேலை இல்லை என்பது, இன்னொன்று படித்தவர்கள் பல பேர் பொறுப்பில்லாமல் இருக்கிறார்கள் என்பது. இந்த நாட்டில் இனிமேல் உங்களுக்கு வேலை செய்வதற்கு தவிர வேறு நேரமில்லை என்று மாற்றினால் ஒழிய இந்த உலகம் தன்னை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்று நினைக்கிறேன். உன்னால ஒன்று சொல்லுகிறேன், ஒரு பத்து மணி நேரம், எட்டு மணி நேரம், பதினைந்து மணி நேரம் ஒரே இடத்தில் தமிழர்கள் நிற்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன பொருள் என்று நான் தமிழ் சமூகத்தை பார்த்து ரொம்ப நேர்மையோடு கேள்வி கேட்கிறேன். என்னை கொண்டு போய் எட்டு மணி நேரம் ஒரு இடத்தில் உட்காருங்கள் என்றால் நான் உட்காருவேனா? நீங்கள் உட்காருவீர்களா? இதோ இந்த தமிழ் பேராசிரியர் ஒரு இடத்தில் உட்காருவாரா? எட்டு மணி நேரம் எனக்கு பணி இருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் என்பது இந்த அரசியல் புரிதலின்மைக்கு ஒரு அடிப்படையான காரணம். இவைகளையும் சேர்த்துத்தான் தமிழகத்தின் அரசியல் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது, பொருளாதார சீர்திருத்தம் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு வெறும் இலவசம் மட்டுமே தமிழர்களை மேம்படுத்திவிட முடியாது என்பதை எல்லா அறிவாளிகளும் சொல்கிறார்கள். இலவசம் என்பது யாருக்கு? முதியவர்களுக்கு, நோயுற்றவர்களுக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு, இவர்களுக்கு மட்டும்தான் இலவசம் என்பது சரியாக இருக்கும். எல்லாருக்குமா இலவசம்? எனக்கு எதற்கு இலவசம்? கைகால்கள் நன்றாக இருப்பவனுக்கு எதற்கு இலவசம்? உழைக்க தெரிந்தவனுக்கு எதற்கு இலவசம் என்று கேட்கக்கூடிய கேள்வி தமிழர்களின் கேள்வியாக மாறுகிற போது அரசியல் புதிய வடிவெடுக்கும்.
அப்பனா இப்போ ஆண்ட கட்சிகள் யாருமே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு போதுமான வேலை வாய்ப்புகள் அமைத்து தரலன்னு சொல்லி நீங்க கூற வரீங்களா?
இல்லை, அதாவது ஆண்ட கட்சிகள் அனைத்துமே வேலையின்மைக்கு தீர்வு காண முயல்கிறார்கள் என்பதுதான் உண்மை. முயற்சி முற்றும் பெறவில்லை என்பது உண்மையிலும் உண்மை.
அறிவியல் சார்ந்த தமிழ் வளர்ச்சிக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
அறிவியல் சார்ந்த தமிழ் வளர்ச்சிக்கு முதலில் அறிவியல் சொற்கள் கண்டறியப்பட வேண்டும். தொழில்நுட்ப கல்வி அறிவியல் தமிழில் இருக்க வேண்டும். தொழில்நுட்ப கல்வியை தமிழுக்கு கொண்டு வாருங்கள். நல்ல சொற்களை கண்டறியுங்கள். முதலில் பாட நூல்கள் தமிழில் வெளிவரட்டும். அறிவியல் நூல்கள் தமிழில் பேசட்டும் தமிழன். நல்ல சொற்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள். ஊடகங்கள் பேச வேண்டும். தொலைக்காட்சி, பத்திரிகைகள், யூடியூப்ல இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோரும் நல்ல தமிழை பயன்படுத்துங்கள். உதாரணமாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இத செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லி பழகிவிட்டோம். இன்னும் கூட ஒரு புதிய சொல் கண்டுபிடித்திருக்கிறார்கள். செயற்கை நுண்ணறிவு என்பது கூட இழுக்கிறது, ரெண்டு மூன்று சொற்களின் கலவையாக இருக்கிறது. எனவே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வதை செய்யறிவு என்று ஆக்கிவிடுங்கள் என்று ஒரு புதிய சொல்லாக்க வந்திருக்கிறது. இப்படி நூற்றுக்கணக்கான சொற்கள் புழக்கத்திற்கு வர வேண்டும். சொற்களை மட்டுமே படைக்காதே தமிழா, பொருள்களை படைத்து காட்டு. ஒரு பொருளுக்கும் கூட தமிழில் ஏன் பெயர் இல்லை? என்ன பொருள் என்றால், தமிழன் கண்டுபிடித்திருந்தால் அதற்கு தமிழில் பெயர் சூட்டியிருப்பான். தமிழன் கண்டுபிடிக்காமல் வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடித்ததால் அந்த கண்டுபிடித்த மொழியில் பெயர் வைத்து அனுப்புகிறான். தமிழ் இளைஞர்களே, உலகத்துக்கான பொருள்களை நீங்கள் கண்டுபிடித்து தமிழ் பெயர் சூட்டுங்கள். ஒரு தமிழின் புகழும் விளங்கும், தமிழர்களின் பெயரும் துலங்கும்.
உலகம் ஃபுல்லா இருக்க தமிழ், அதாவது அறிவியல் அறிஞர்களோட கண்டுபிடிப்புகள், அவங்களோட ஆலோசனைகள் எல்லாம் வந்து தமிழ்ல வரணும்னு சொன்னீங்க. குறிப்பா இந்த பல்கலைக்கழகங்கள்ல இருந்து அதை முன்னெடுக்கணும், ஒரு ஜேர்னலாவோ ஒரு பேப்பராவோ வரணும் சொன்னீங்க.
சரியான பல்கலைக்கழகங்கள் தமிழில் நல்ல அறிவியல் இதழ்கள் வெளியிட வேண்டும். முன்பு அதை சொன்னேன் மேடையில் கூட, கலைக்கதிர் என்று ஒரு அழகான அறிவியல் இதழை கோவை வெளியிட்டிருந்தது பி எஸ் ஜி கல்லூரி. அந்த கலைக்கதிர் எங்கே? அந்த கலைக்கதிர் போன்ற ஆயிரம் ஆயிரம் நூல்கள், சொற்கள் இன்றைக்கு தமிழில் வெளிவர வேண்டும்.
அறிவியலை பயன்படுத்த வேண்டும் என்றால் அறிவியல் புழக்கத்தில் இருக்க வேண்டும். அறிவியல் பயன்பாடு புழக்கத்தில் இருக்கிறது, அறிவியல் சொற்கள் புழக்கத்தில் இல்லை. அறிவியல் சொற்களை தமிழில் கொண்டு வருவதற்கு பெரும் குழுக்கள் நியமிக்கப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இதில் முனைந்து இறங்க வேண்டும். அடுத்து முக்கியமான செய்தி, தமிழில் கல்வி பயில்வதற்கு தமிழன் தயாராக இருக்க வேண்டும். இதை நான் ரொம்ப வேதனையோடும் வருத்தத்தோடும், நீங்களெல்லாம் நகைக்கிறீர்கள், உங்கள் புன்னகை எனக்கு புரிகிறது. அந்த புன்னகையின் கீழே இருக்கிற வலியும் என்னால் உணரப்படுகிறது. தமிழர்கள் தமிழில் படிக்க தயாராக இருக்க வேண்டும். தமிழ் வழியில் கல்வி பெற்றவர்தான் அணு விஞ்ஞானி அப்துல் கலாம். தமிழில் கல்வி பயின்றவர்தான் மயில்சாமி அண்ணாதுரை நிலவுக்கு விண்கலம் அனுப்பக்கூடியவர், நாளை நாளை நிலவுக்கு மனிதனையே அனுப்பக்கூடிய ஆராய்ச்சிக்கு ஆட்பட்டவர்கள். அரசு பள்ளியில் படித்து வந்தவன் தான் இப்போது உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற வைரமுத்து. தமிழில் என்ன குறைந்துவிடும்? தமிழில் ஆழம் வேண்டும், தமிழில் அகலம் வேண்டும், தமிழில் அகிலம் வேண்டும். அகலமும் வேண்டும், அகிலமும் வேண்டும், ஆழமும் வேண்டும். அப்போதுதான் தமிழ் மேம்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மிக்க நன்றி. உங்க அத்தனை பேருக்கு நன்றி.
யூடியூப்.